வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கான வின்னர் வரப்போற அந்த பத்து நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Hema from Hosur, Shakuntala from Ooty, Anjali from Vellore, Vanitha from Malaysia, Monisha Madhesh from Dharmapuri, Shanthi from Malaysia, Pammal Rajashree, Pammal Ravi, Kalimozhi Balaji from Tiruppur, Sivakami Arunachalam from Bangalore. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்காரில் வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண வேண்டிய இந்த வீடியோ முழு பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புகிற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க போகலாம். கத்திரிக்கா கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா, இந்த கடையில நீ அரிசி வாங்குற.
இங்கதான் உட்காந்துருக்கியா நீ? தமிழு.
ஏங்க என்ன பண்றீங்க? கையை எடுங்க. இங்க வந்து என்ன பண்றீங்க? யாராவது பாத்திர போறாங்க.
ஆ, என் பொண்டாட்டி நான் கொஞ்சுறேன், யார் பார்த்தா என்ன வந்துச்சு?
ஏங்க நம்ம என்ன ரூம்குள்ள இருக்கோமா? ஹாலில் உட்காந்துருக்கேன். நவருங்க, நான் காய் வெட்டிட்டு இருக்கேன்ல, இப்போ வந்து கொஞ்சிட்டு இருக்கீங்க. நகுங்க.
ஏண்டி கொஞ்சிறது கூட வாடி நேரங்காலம் வேணும். இதுக்கு தாண்டி இந்த கூட்டு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. தனி குடும்பமா இருந்தா நம்ம எப்ப வேணாலும் கொஞ்சிக்கலாம்ல.
ஆ ஆசைதான், கையெடுங்க முதல்ல.
இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் குடும்பம் குடும்பம்னு இருப்பா.
அது சரி, இம்புட்டு நேரம் நீங்க எங்க போனீங்க? ஆ முன்னாடியே வர வேண்டியதானே. இன்னைக்கு ஜோதிக்கு பொண்ணு பாக்குறாங்கன்னு சொன்னோம்ல.
கல்யாண வேலையா வெளியே போயிருந்தேன்டி, லேட் ஆயிடுச்சு. சரி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்களா? எல்லாரும் எப்படி இருந்தாங்க?
மாப்பிள்ளைக்கு அம்மா இல்லை போலாங்க, அவங்க அப்பாவும் மாப்பிள்ளையும் தான் வந்தாங்க. மாமா கிட்ட நல்லா பேசினாங்க. நமக்கு ஏத்த குடும்பம் தான் மாமா சொன்னாரு. மாப்பிள்ளையும் பார்க்க நல்ல பையன் மாதிரி தாங்க இருக்கான்.
ஆமா ஆமா, நானும் விசாரிக்க சொன்னேன். நீ போட்டோ காமிச்சில்ல, விசாரிச்சேன், நல்ல இடம் தான் சொன்னாங்க. பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா. அது சரி, ஜோதிக்கு பிடிச்சிருந்துச்சா? ஜோதி என்ன சொன்னா?
தெரியலங்க, ஃபர்ஸ்ட் உம்முன்னு தான் இருந்தா. அப்புறம் மாப்பிள்ளை கூட்டிட்டு போய் தனியா பேசிட்டு வந்தா, சிரிச்சுக்கிட்டே வந்தா. மாப்பிள்ளை அப்புறம் உம்முன்னு ஆயிட்டாரு. ஆனா சரின்னு சொல்லிட்டாரு.
என்னடி சொல்ற? ரெண்டு பேரும் தனியா பேசினாங்களா? எதுக்குடி ஜோதி அனுப்பல? அவ தான் ஏட்டி புட்டிக்கா பேசுவாளே, என்ன பேசி வச்சாலோ. அவ பேசுனதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை சரின்னு சொல்லிட்டாரா என்ன?
அட ஆமாங்க, நான் கூட மாப்பிள்ளை வந்து இந்த பொண்ணை கல்யாணமே பண்ணிக்க முடியாது, இந்த பொண்ணே வேணான்னு சொல்லிடுவாருன்னு நினைச்சேன். ஆனா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அது சரி, அப்புறம் ஜோதி என்ன சொன்னா?
ஜோதி ஒன்றும் சொல்லலை, வாயடைச்சு போய் நின்னா. மாமா தான் சரி நல்ல குடும்பம் உங்கள்கிட்ட பேசிட்டு சொல்றேன்ட்டாரு. எனக்கு என்னமோ மாமாக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பாப்போம், உங்ககிட்ட பேசுவார் மாமா.
சரி சரி, நான் அப்பாட்ட பேசிக்கிறேன். நான் விசாரிச்ச வரைக்கும் நல்ல குடும்பம் தான், பாத்துக்கலாம். சரி சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், கண்ணை மூடேன்.
சர்ப்ரைஸா? என்னதுங்க?
என்னன்னு சொல்றேன், நீ முதல்ல கண்ணை மூடி, கேள்வி கேட்காத.
சரி சரி சொல்லுங்க, கண்ணை மூடிட்டேன்.
சொல்ற வரைக்கும் திறக்காத, கண்ணை மூடிட்டே இரு. கண்ணை திறந்து பாரு. ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே, இனிய காதலர் தின வாழ்த்துக்கள்.
என்னங்க இது பூச்செண்டா?
ஆமா, உனக்காக ஃப்ரெஷ்ஷான பூ, உண்மையான பூ வாங்கிட்டு வந்தேன். இந்தா, காதலர் தின வாழ்த்துக்கள்.
ஐயோ சூப்பரா இருக்குங்க, பார்க்கவே அழகா இருக்கு. அது சரி, நேத்தே காதலர் தினம் முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து வாழ்த்து சொல்றீங்க, போங்கங்க.
சாரிடி பொண்டாட்டி, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. எப்ப கொடுத்தா என்ன, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
சரி சரி, நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன அம்புட்டுத்தானா? மாமாக்கு எது கிஃப்ட் இல்லையா? நான் உனக்கு கொடுத்தேல, நீ எனக்கு கொடு.
ஐயோ நான் எதுவுமே வாங்கலங்க, என்கிட்ட எந்த பொருளும் இல்லையே, என்னத்தை கொடுக்கறது சொல்லுங்க.
ம் பொருளெல்லாம் வேணாம், கன்னத்துல கையில ஏதாவது.
ஓஹோ அப்படி வரீங்களா? கன்னத்துல தானே ஒரு அடி கொடுக்கவா, கிஃப்டா வச்சுக்கிறீங்களா?
அடிப்பாவி, இப்படி சொல்றியடி, ஆசையா கேட்டா எனக்கு பூச தருவ போலயே.
பின்ன என்ன, கன்னத்துல கேக்குதா? கன்னத்துல பிச்சு போடுவேன், போங்க.
அடியே, அப்ப எனக்கு எதுவுமே இல்லையாடி?
நாங்க நீங்க பூ கொடுத்தீங்க, இந்த காய்கறியை நீங்க வச்சுக்கோங்க.
அடியே ஏன்டி இப்படி பண்ற? உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேனோ.
<laughs> பூவுக்கு காய் சரியா போச்சு தானே? என்ன மாமா ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு, சொன்ன நானும் சிரிப்பேன்ல.
அடடே, புது பொண்ணா? என்ன ஜோதி, பொண்ணா மாறிட்ட போல.
மாமா கிண்டலா, நான் பொண்ணுதான்.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன். என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்களாமே, பிடிச்சிருக்கா மாப்பிள்ளை உனக்கு?
பாப்போம் மாமா, இப்பதானே வந்துட்டு போயிருக்காங்க, எப்படிப்பட்ட ஆளு என்னன்னு தெரியல, பாப்போம்.
ஜோதி, தமிழ் செல்வி சொன்னா மாப்பிள்ளை பார்க்க நல்லா இருக்கானாமே, நல்ல குடும்பமா இருக்காமே. அப்புறம் என்ன, நானும் விசாரிச்ச இடத்துல சொன்னாங்க நல்ல குடும்பம் தான்னு.
அதானே பார்த்தேன், வந்தோடனே என் விஷயத்தை வத்த வச்சிருவாளே இவ, இவளுக்கு வேற வேலையே இல்ல, அவளை பத்தி பேசுறதை விட என்னை பத்தி தான் மாமாட்ட அதிகமா பேசுவா போல. பாப்போம் மாமா, எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாதுல, உடனே எல்லாரும் சொல்லுவாங்க நல்லவங்கன்னு, பழகுனாதானே தெரியும், பாப்போம்.
கவலையே படாத ஜோதி, உனக்கு நல்ல இடத்துல தான் நாங்கள் அமைச்சு கொடுப்போம், சரியா? உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டோம்.
சரி மாமா. என்ன தமிழ்செல்வி கையில பொக்கேலாம் வச்சிருக்க? பொக்காவா அப்படின்னா ஓ பூச்செண்டை சொல்றியா? ஆமா ஆமா, அதுக்கு பேர் இங்கிலீஷ்ல பொக்கே. உங்க மாமா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. என்ன மாமா, யாராவது உங்களுக்கு கொடுத்ததை எடுத்துட்டு வந்து தமிழ்செல்விட்ட கொடுத்துட்டீங்களா?
அதெல்லாம் இல்ல ஜோதி, காதலர் தினம் வந்துச்சுல, அவளுக்கு எதுவுமே வாங்கி தரல. ஃப்ரெஷ்ஷா பூ கார்டன்ல இருந்துச்சு, பறிச்சு பொக்கேவா செஞ்சு கொண்டு வந்தேன்.
ஆமா ஜோதி, நல்ல வாசனையா இருக்கு, எனக்காக ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்து கொடுத்துருக்காரு பூ, சூப்பரா இருக்கு. என்னடி வெறுப்பேத்துறியா, ஆளை பாரு.
ஜோதி, கவலையே படாத, உன் கல்யாணத்தை சீக்கிரம் நடத்தி அடுத்த வருஷம் நீயும் காதலர் தினம் கொண்டாடுவ, சரியா? தமிழ், கொஞ்சம் காஃபி போட்டு கொடு, நான் மேல இருக்கேன்.
ஆ வாசனையா இருக்கு நல்லா, என் மாமா கொடுத்த பூ. ஏய் என்ன வெறுப்பேத்துறேன்னு நினைக்கிறியா? இதெல்லாம் ஒரு கிஃப்ட்னு, போ போ. இதெல்லாம் உனக்கு பெரிய விஷயம் இல்லதான் தெரியும், ஆனா அன்பால ஒருத்தர் ரோஸ் வாங்கி கொடுத்தா கூட பெரிய விஷயம் தான். என் மாமா எனக்காக வாங்கி கொடுத்துருக்காரு, நீ பொறாமப்படாத. அடுத்த வருஷம் நீயும் உன் கணவரோட கொண்டாடு, சரியா? பூவுக்குள் ஒளிந்திருக்கும் பனி கூட்டம் அதிசயம். ஆ ஆளி மூஞ்சி பாரு, வெறுப்பேத்துறானா. இது ஒரு கிஃப்ட், இதுக்கு இம்புட்டு சீனு.
ஹலோ, சொல்லுங்கக்கா. ஆமாக்கா, கிளம்பிட்டு தான் இருக்கேன். அக்கா எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்குக்கா. சொல்லிட்டேன்க்கா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குக்கா. என்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை வந்துருச்சுன்னா. சரிக்கா, இந்த வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். ஓகேக்கா, வச்சிருங்க, நான் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடுறேன். ஐயோ, என்னதான் தைரியமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பதட்டமாக இருக்கே. வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், நம்ம ஆஸ்பத்திரி கிளம்புற மாதிரி கிளம்பிடுவோம். சீக்கிரம் அந்த அம்மா வரத்துக்குள்ளே இங்கேருந்து ஓடிடலாம். அடியே மேனாமினிக்கு, எங்கடி கிளம்பிட்ட காலாங்காத்தால? ஐயோ, யார் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சோமோ அது கண்ணிலே பட்டோமே. இது வேற கேள்வி மேலே கேள்வி கேட்டு சாகடிக்கும். அங்கே வேற அவங்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க, என்ன செய்ய போறனோ. அத்தை சொல்லுங்க அத்தை. என்னடி அங்கே கூப்பிட்டுக்கிட்டே கிடந்தேன் ஆளை காணோம், இங்கே பார்த்தா பைய தூக்கிட்டு கிளம்பிட்ட. அப்படி எங்கே கிளம்பிட்ட? அதுவா அத்தை, இன்னைக்கு இன்னைக்கு என்ன கிழமை? ஆ, இன்னைக்கு என்ன கிழமையா? உன்கிட்ட நான் என்ன கேட்டா நீ என்ன தெரி சொல்ற? இன்னைக்கு என்ன கிழமை? நீ எங்க போறேன்னு கேட்டா கிழமைய கேட்குற. முதல்ல நீ எங்க போறேன்னு சொல்டி. அத்தை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, செக்கப்புக்கு வர சொல்றாங்கன்னு சொன்னேன்ல, அதான் ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிட்டேன். ஆமா சொன்னதான், மணி ஒன்பதரை தான் ஆகுது, அதுக்குள்ள என்னடி செக்கப்பு? காலங்காத்தால எவன் ஆஸ்பத்திரி திறந்து வச்சிருக்கான்? இல்லத்த, கும்பல் வந்துடும், அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, லைன்ல நிற்கணும். நான் பார்க்கறது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே, அதனால கூட்டம் சேர்ந்துருன்னு சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அது இல்லாமல் நிறைய ஸ்கேனு டெஸ்ட்டெல்லாம் எடுக்கணுமா, அதான் சீக்கிரம் புறப்பட்டேன். ஆமாம் ஆமாம், உனக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் சரிப்பட்டு வரும், அங்கேயே பொறுமையாக இருந்து பாரு, சரியா? ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன், அதனால கொஞ்சம் பார்த்துக்கங்க. லேட்டாவா சீக்கிரவா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சோறுலாம் சமைச்சு வச்சுட்டியா? வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டியா? ஆ பண்ணிட்டேன் அத்தை. காலையிலக்கு தோசை ஆப்பமும் ஊற்றி வச்சுருக்கேன். மதியத்துக்கு தக்காளி சாதம் உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சுருக்கேன் அத்தை. தக்காளி சாதமா? ஏண்டி எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுடி, அது ஆறி போய் கிடக்கும். எனக்கு சாதமும் ரசமும் வைக்க சொன்னாலும் உன்ன. ஐயோ இது வேற. அத்தை தக்காளி சாதம் நல்லா இருக்கும், குக்கர்லேயே வச்சுருக்கேன். நீங்கள் திறந்தீங்கன்னாவே சூடாக இருக்கும். அதை ஹாட் பாக்ஸில் கூட எடுத்து வச்சுட்டு போகிறேன், நல்லா தான் இருக்கும். ஏ மதியத்துலலாம் வர வரன்னு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாதுடி, வெயில் காலம் வேற வந்துருச்சு, தண்ணி தாகமாக அடிக்கும். எனக்கு கொஞ்சம் சோறு வச்சுட்டு போயேன். அத்தை இல்லத்த, நேரம் வேற ஆயிடுச்சு, பத்து மணிக்குள்ளே அங்கே இருக்கணும், அதான். சரி சரி, குக்கரில் அளந்து சாதத்தை வச்சுட்டு போ, விசில் வந்துடும் நான் நிறுத்திக்கிறேன், சரியா? ஐயோ ஐயோ, இந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம முழிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறது, வேற வழியே இல்லை, செஞ்சு வச்சுட்டு தான் போகணும். என்னடி திரு திருன்னு முழிக்கிற? சோறு தானே வைக்க சொன்னேன், ரசம் நான் வச்சுக்கிறேன், சோத்தை வச்சுட்டு போ.
சரிங்க அத்தை, நான் வச்சுட்டு போறேன். ஐயோ ஐயோ ஐயோ, இதுகிட்ட வந்து மாட்டி தொலைஞ்சேன் பாரு, என் உசுறு எடுக்குது, என்ன பண்ணி தொலைறது. ஆ அப்புறம் என்னடி அது டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்க, மூஞ்ச தொங்க போட்டு வச்சிருக்க என்ன? ஒன்றும் இல்லத்த ஒன்றும் இல்லத்த, நேரம் ஆயிடுச்சு, அதான் சீக்கிரம் செஞ்சுட்டு போலான்னு. ஆஸ்பத்திரிக்கு தானே போற, பொறுமையா போ. என்னமோ பிளைட்டை பிடிக்க போற மாதிரி போற, பேசாம பொறுமையா போ சரியா? சாதத்தை கொஞ்சமா வை, நீ பாட்டுக்கு வல்லு வதக்குன்னு வச்சுட்டு போயிடாத. நைட்டுக்குலாம் என்னால் சோறு திங்க முடியாது சரியா? ஒரு ஆளாக்கு வை, எனக்கு போதும். சரிங்க அத்தை, நான் வச்சுட்டு போறேன், நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. சரி சரி, இப்பயே இம்புட்டு பிழுக்கு காட்டுற, இன்னும் குழந்தை பெற்றுட்டா என்னென்னலாம் பண்ண போறியோ. உன்னை என் தலையில கட்டிட்டு ஏமாவே ஜம்பமாக போய் பாரின்ல உட்காந்துட்டான். எல்லாம் என் நேரம். வா. உன் நேரமா? என் நேரம். உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் பாரு. ஊரில் இல்லாத மாப்பிள்ளை மாதிரி உன் பிள்ளைய காதலிச்சு கல்யாணம் பண்ணி இப்போ நான் சீப்படுறேன். என்ன பண்ணி தொலைகிறது ரீட்டா, இதெல்லாம் உனக்கு தேவையா? சரி சரி, சீக்கிரம் வச்சுட்டு போவோம். அங்கே வேற வளகாப்பு பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே, ஒரு வளகாப்பு கூட நிம்மதியாக நடக்க மாட்டேது எனக்கு. என்ன பண்ணுறது? போவோம். ஏய் மச மசன்னு என்னடி நின்றுட்டு இருக்க? வந்து சோத்தை வச்சுட்டு போ. வரேன் வரேன் வரேன், வந்து தொலைகிறேன்.
ஏக்கா ஏக்கா, நீங்க சொன்ன மாதிரி பூ பழம்லாம் தட்டுல எடுத்து வச்சுட்டேன்.
ஆ சரிடி சரிடி,
அப்புறம் இந்த புடவை எதுல வைக்கணும்னு தெரியல. அது என்ன அந்த பிள்ளை வந்து கட்டுறது தானே? ஏக்கா ஏக்கா, என்னக்கா ஒரே பதட்டமா இருக்க?
சொல்லுடி.
ஏன் என்னாச்சு?
இன்னும் இந்த ரீட்டா பிள்ளைய காணோண்டி, இந்த அக்காவையும் காணோம், லதா அக்காவையும். மெயினான ஆளே அதான், சோறுலாம் கட்டிட்டு வரேன்ச்சு, ஆளை காணோம்.
ரீட்டாட்ட போன் பேசுனே இல்லையா? அது மாமியார்ட்ட வந்து கிளம்பிச்சா என்னமோ?
நான் அப்பயே பண்ணப்பே வீட்டை விட்டு கிளம்ப போறேன்னு சொன்னாடி, வேலையெல்லாம் முடிச்சுட்டேன் வந்துடுறேன்னு சொன்னா. அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம்.
அக்கா, அந்த பொம்பளை வேற சரியான வில்லி. அவகிட்ட இருந்து தப்பிச்சு வரணும் சாதாரண விஷயமா? எங்க மாட்டிச்சாலோ என்னமோ தெரியலையே.
அட நீ வேற வாய வைக்காதடி, அவளை நம்பிதான் இம்பிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். யாருக்காவது விஷயம் தெரிஞ்சுன்னா அம்பிட்டு தான். யாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வளகாப்பை போட்டுட்டு வெளியே போயிடணும்.
சரி சரி, படுத்தப்படாத. இம்பிட்டு தூரம் வந்துட்டோம்ல, பண்ணிட்டு போயிருவோம். காத்திருப்புன்னு லதாக்கா வரையில வரட்டும் வரட்டும்.
என்ன மூடி பாவப்பட்டு செய்யலான்னு செய்யும். இப்ப நமக்கே ஏதோ பயமா இருக்குடி. யாருக்கல்லாவது பட்டா அந்த பொன்வண்டுக்கு தெரிஞ்சது அம்பிட்டுதான் நம்மள ஆஞ்சு போடுவா ஆஞ்சு.
ஆமாக்கா, அந்த பொம்பளைக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கணும்.
அக்கா,
இந்த ரீட்டாவே வந்துட்டாளே.
ஏ ரீட்டா வந்துட்டியாப்புல? எப்பா இம்புட்டு நேரம் உசுரே கையில இல்ல. ஆமா ஏண்டி இவ்வளவு நேரம்? நான் அப்பயே ஃபோன் பண்ணப்ப கிளம்பிட்டேன்னு சொன்னேன். அட ஏன்க்கா, என் மாமியார் திடுதிடுப்புன்னு வந்து சோறு ஆக்கிட்டு போ, குழம்பு வச்சுட்டு போன்னு உசுறு எடுத்துருச்சு. அதுக்கு பங்குப்பாடு செய்யறதுக்குள்ள லேட் ஆயிடுச்சுக்கா. சாரிக்கா, கோச்சிக்காதீங்கக்கா.
பரவாயில்ல பரவாயில்ல, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. எனக்கு உன் மாமியார் நினைச்சுதான் பயம், எங்க சிக்கிக்கிட்டியோன்னு நினைச்சுக்கிட்டேன்.
ரீட்டா, உன் மாமியாக்கு எதுவும் சந்தேகம் வரல?
இல்லைக்கா, ஆஸ்பத்திரி போகிறேன், ஸ்கேனு செக்கப்லாம் இருக்குது, லேட்டாகும் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்பா இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குக்கா.
சரி சரி, லதாக்கா இன்னும் வரல, அதுதான் வலையில சோறுலாம் எடுத்துட்டு வருது. நீ போய் புடவை மாத்திட்டு ரெடியாரு. ஏய் புடவை மாத்தி விடுறி போடி.
ஏக்கா எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குக்கா, எந்த பிரச்சனையும் வராதுல்லக்கா?
அடியே, உனக்காக நான் இம்புட்டு சிரமப்பட்டு நாங்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், நீ எதுக்கு பயந்துட்டு இருக்க? வா, நடக்கிறது நடக்கட்டும். வா வா, புடவைய மாத்து, மணியாவது. அக்கா நீ மத்ததெல்லாம் எடுத்து வைக்கா, நான் போய் அவளுக்கு புடவை மாத்தி விட்டு வரேன்.
சரி சரி, நீ போ அவ கூட.
ஏண்டி, உன் மாமியா எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னு அலையுமோ?
அட ஆமாக்கா, ஐயோ சோறு சோறுன்னு உயிரை எடுக்குது, செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன்.
ரீட்டா வந்துட்டா, இன்னும் லதாக்காவை காணோமே. அதுக்கு என்ன பிரச்சனையோ? அதுவும் வீட்ல இருந்து சொல்லாம கொள்ளாம வருது. என்ன நடக்க போதோ, ஒரே புதிரா இருக்கு. இந்த திட்டத்தை போட்டு முடிக்கிறதுக்குள்ள நமக்கு ஐயோ மூச்சு வாங்கி மூச்சு இறங்கிரும் போலயே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ரீட்டா மாமியார் பொன் வந்து ரீட்டா எத்தனை மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி இருக்காள் என்று சொன்னாள். மறுபடியும் சொல்றேன், நல்லா கவனிங்க. ரீட்டா மாமியார் பொன்வண்டு ரீட்டாவை எத்தனை மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி இருக்க என்று சொன்னாள். ஃபுல் எபிசோடு பார்த்துருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.